ஷாஜகான் திரைப்படத்தில் அசோக் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக இளைய தளபதி விஜய் அவர்கள். மகி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ரிச்சா பல்லோட் அவர்கள். ராஜா கதாபாத்திரத்தில் ரிச்சா பல்லோட்டின் லவ்வராக நடிகர் கிருஷ்ணா அவர்கள். பூபதி கதாபாத்திரத்தில் விஜயின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் விவேக் ஐயா அவர்கள். பிச்சைக்காரி கதாபாத்திரத்தில் நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். விஜயின் அப்பாவாக நடிகர் நிழல்கள் ரவி ஐயா அவர்கள். விஜயின் அம்மாவாக நடிகை ஜெயா முரளி அவர்கள். மினிஸ்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள். கிரி கதாபாத்திரத்தில் விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் சசிகுமார் சுப்பிரமணி அவர்கள். ஆயிஷா கதாபாத்திரத்தில் நடிகை வர்ஷா அஜய் அவர்கள். வர்ஷா அஜயின் அப்பாவாக நடிகர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள். பாலு கதாபாத்திரத்தில் விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் கோவை பாபு அவர்கள். சீனு கதாபாத்திரத்தில் விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் தாடி பாலாஜி அவர்கள். ரிச்சா பல்லோட்டின் அப்பாவாக நடிகர் தேவன் ஐயா அவர்கள். ரிச்சா பல்லோட்டின் அம்மாவாக நடிகை ஜானகி சபேஷ் அவர்கள். அட்வொகேட் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பாண்டு ஐயா அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் இளவரசு ஐயா அவர்கள். சுஜாதா கதாபாத்திரத்தில் ரிச்சா பல்லோட்டின் ஃப்ரெண்டாக நடிகை சோனா அவர்கள். தாஸ் கதாபாத்திரத்தில் டாக்டராக மறைந்த நடிகர் என் மாத்ருபூதம் ஐயா அவர்கள். முனியம்மா கதாபாத்திரத்தில் பூக்கடைக்காரியாக நடிகை பசி சத்யா அவர்கள். காலேஜ் பியூனாக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். கோபால் கதாபாத்திரத்தில் விவேக்கின் ஃப்ரெண்டாக நடிகர் சாப்ளின் பாலு அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை மீனா அவர்கள். கார்ப்பரேஷன் ஒர்க்கராக நடிகர் மார்த்தாண்டம் ஐயா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மூவியில் எது உங்கள் ஃபேவரட் சாங்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.